திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவா ஆன்மாக்கள் தனது இயல்பிற்கு தகுந்தாற் போல இறைவனை அறியும். தான் இருக்கின்ற நிலை எதுவோ அதனை நின்றே இறைவனை அறிய முற்படும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம சிவபித்தன் சேனல்ல நிறைய விஷயங்களை இறைவனை அறிதலை பற்றி சொல்லியிருப்போம். கண்டிப்பாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமும் அதுதான். இறை அறிதல் அப்படிங்கிறது தன்னைத்தான் அறிதல் அப்படிங்கிறது பொருளாகும். நிறைய அதையும் கேட்டிருந்தாங்க. தன்னை அறிதல் அப்படின்னு சொல்கிறோமே, அது எவ்வாறு அறிய முடியும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கோம். அதில் முதலில் தன்னை அறிதல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது தான் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற அந்த கர்மான்னு சொல்லுவோம் இல்லையா, எதற்காக பிறந்தோம்னு தெரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சரி, எப்படிப்பா அது தெரிஞ்சுக்கிறது? யாராச்சும் வந்து சொல்ல போகிறாங்களா? கிடையாது. இறைவன் காட்டுகின்ற வழி அது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவிற்கு ஏற்றாற் போல இறைவன் எவ்வாறு தன் காட்சியை அளிக்கின்றார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாக நமது சிவபித்தனோட இந்த சேனலோட முக்கிய எண்ணமே பார்த்தீங்கன்னா உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம். இறைவனை ஆங்காங்கே சென்று தேடுவதை தவிர்த்து அமர்ந்த இடத்திலே உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். அதன் அடிப்படையில தான் முதலாவது கருத்து. பொதுவாக தன்னை அறிதல் அப்படிங்கிறது அமைதியாக உட்காந்து யோசிக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா தன்னை அறிதலின் உயர்நிலை அது. ஒரு குறிப்பிட்ட பக்குவம் வந்ததற்கு பிறகு அமைதியாக அமர்ந்து உள்நோக்கும் போது உள்ளிருக்கின்ற அந்த அமைதியை உணரும் பொழுது நம்மை நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஆழ்ந்த கருத்து. அதற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ பொதுவாக எந்த வினையாற்றினாலும் சரி, சில கஷ்டம் வரும், சில இடத்துல சந்தோஷம் வரும், சில இடத்துல ரெண்டுமே கலந்து வரும். இந்த மாதிரி எந்த நிலை வந்தாலும் சரி, அந்த நிலையை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளுதல் ரொம்ப கடினமான விஷயம். இது நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு வினை நடக்கிறது என்றால் அவ்வினையை வருவது போலே ஏற்றுக்கொள்வது. ஏன்னா இது எல்லாம் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு பின்னி பிணைக்கப்பட்டவை. இப்ப இந்த இடத்துல நம்ம ஆறாவது அறிவை பயன்படுத்துறோம், ஏன் இந்த வினை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வினையை வந்தவாறே ஏற்றுக்கொள்ளும் பொழுது அடுத்த வினையானது நடக்க ஆரம்பிக்கும். இதற்கு நாம் எதிர்வினை புரிகின்றோம் அப்படின்னா இன்னும் வினைகள் அதிகமாகி கொண்டே இருக்கும். சில இடத்துல பிரச்சனைகள்ல போகும், அது இன்னும் பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். இந்த மாதிரி வருவதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வினை அந்த நிமிடத்தோடு முடியக்கூடியதாக இருந்திருக்கும். அவ்வாறு நாம் அந்த வினையை முடித்து கொண்டோம் என்றால் நாம் வந்த வேலை என்னவோ அதை நோக்கி அடுத்தடுத்து நாம் போவோம்.
அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலை நிற்கும். பெரிய வேலைன்னா இந்த உலகத்துல பல ஆயிரம் கோடி பேர் பிறந்திருந்தாலும் ஒரு சில மாற்றங்களை ஒரு சிலரால் தான் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான் விதி. அந்த ஒருத்தர் நீங்களாக இருக்கும் பொழுது வருகின்ற எல்லாவற்றையும் நாம் மனமுவந்து ஏற்றுக்கொள்கின்றோம். கீதையில சொன்ன மாதிரி கடமையை செய் அப்படின்னு சொல்லுவாங்க, பலனை எதிர்பாராதே. அது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொன்னாலும் நீங்க செய்யற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான பலன் என்ன வந்தாலும் சரி, அதை நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அடுத்து என்ன வேலைங்கிறத தேடி செய்து கொண்டே இருக்கின்றோம். அப்படிங்கும் போது ஒரு உயரிய கொள்கை நம் கண்களிலே தென்படும். யாருமே செய்யாத ஒரு விஷயமாக இருக்கும். அதை இறைவன் நம் கண்களுக்கு காட்டுவார். அது அமைதி நிலையில்தான் ஒருத்தர் உணர்ந்து கொள்ள முடியும் நமக்கு என்ன வேலை அப்படிங்கிறது. அப்ப அவர் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி பக்குவமாகும் பொழுது அவருக்கு ஒரு உயரிய கொள்கை அப்படிங்கிறது கண்ணில் தென்படும். அந்த வேலைக்காக தான் இந்த பூமிக்கு நாம் வந்திருக்கிறோம்ங்கிறது அப்பதான் புரிய வரும். இதை உட்கார்ந்து அமைதியாக யோசிச்சிங்கன்னா தான் இதோட விளக்கம் அல்லது இதனுடைய ஆழ்ந்த கருப்பொருள் அப்படிங்கிறது தெரிய வரும். உண்மை பொய் ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதை அவ்வளவு எளிதாக நம்ம பிரித்தே பார்க்க முடியாது. அந்த உண்மை பொய்யை பிரித்து பார்த்து விட்டால் கண்டிப்பா நமக்கு கிடைக்க வேண்டியவை கிடைத்துவிடும். இதுக்கு உதாரணமா சொன்னோம் அப்படின்னா நம்முடைய sivapithan channel இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காணொளிகள் நம்ம கொடுக்கின்றோம். இது இறை கட்டளையின்படி நாம் கொடுக்கின்றோம். சில அடியார் பெருமக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே எடுத்து இன்னொரு, அதோ பிம்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிரதிபலிக்கின்ற தன்மை அப்படிங்கிற மாதிரி எடுத்து இன்னொரு இடத்துல போட்டு அதை கொண்டு வர்றாங்க. இப்ப இது எல்லாம் வரும் பொழுது சில பேருக்கு தேடுதல் இருக்கும், இதனுடைய ஆரம்பம் எங்கு அப்படின்னு அதை தேடி கண்டுபிடித்து விடுவார்கள். சில பேர்னால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா பார்க்கறதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பிடுவாங்க. இது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயமும் அப்படித்தான். இதனுடைய ஆணிவேர் அப்படிங்கிறது வேற எங்கோ இருக்கும். நம் வேரை அறியாமல் மேலிருக்கின்ற மரத்தை மட்டும் பார்த்து இதுதான் உண்மை என்று எண்ணிவிட்டோம் அப்படின்னா நம்ம பயணம் அப்படிங்கிறது நிறைவடையாமல் போய்விடும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான உண்மை. அப்ப அந்த ஆணிவேரை தேட ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த ஆணிவேரின் மூலமாக ஆதியும் அந்தத்தையும் அறிந்து கொள்ள முடியும். அப்ப இறைவனுடைய அந்த அருட்பெரும் கருணையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை பற்றி அனைத்தையும் அறிவதற்கு தயாராக இருக்க வேண்டும் முதலில். அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதோட அர்த்தம் நம்மால் உணரப்படும். ஒன்று. இரண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், நம் ஆன்மா எவ்வாறானது, நம் மனமானது எப்பேற்பட்டதுங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, பல பிரிவுகளாக இருக்கிறாங்க. சாதாரணமா ஒரு மனுஷன் இன்ப துன்பங்களுக்கு உட்பட்டவன். இன்பம் வந்தா அழுவாரு, இன்பம் வந்தா சந்தோஷமா இருப்பாரு, துன்பம் வந்தா அழுவார். அது அவருடைய இயல்பு, அதுல மாற்று கருத்தே இல்லை. இதுல அடுத்த நிலைக்கு போறாங்க அப்படிங்கும் போது கொஞ்சம் தாமதிச்சு அல்லது பொறுத்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க, ஏன் நடக்குது அப்படிங்கிறத பத்தி யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அடுத்த நிலையில இருக்கக்கூடியவங்க. இன்னொரு நிலை பார்த்தீங்க அப்படின்னா எதையும் நன்கு ஆராயக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மூன்று நிலைகளிலே நம்ம ஆன்மாக்களை பிரித்து விடலாம். இப்ப சாதாரணமா இருக்கிறவங்க எது நடந்தாலும் அதுல 1008 கேள்விகள், இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி போகும்போது இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னதுமே ஆம் இருக்கிறார் அப்படின்னு நம்பிட்டோம்னா நம்ம சாதாரண ஆட்கள். இப்ப நமக்கு உதாரணத்திற்கு ஒரு ஆலயத்தை காட்டி அந்த ஆலயத்தில் தான் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ஆலயத்தில் மட்டும்தான் இறைவன் இருக்கிறார் அப்படின்னா சாதாரணமானவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஒரு கட்டம் மேலே போய் அங்கு மட்டும் இல்லை, எங்க ஆலயத்தில் மட்டும் இறைவன் இல்லை, எல்லா இடங்களிலும் இருக்கிறார் அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னா அப்ப அதனை புரிந்து எல்லா இடங்களிலும் இருக்கின்றார் என்பதை நம்புவது அடுத்த வகை. இன்னொன்னு ஆழமாக நம்புவது, எல்லா உயிரினமாகவும் எல்லா உயிராகவும் எல்லா பொருட்களாகவும் இருக்கின்றார் அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிகின்றார்கள் அல்லவா, அவர்கள் மூன்றாவது ரகம். அவர்கள் தான் இந்த சித்தர்கள் அளவுக்கு சொல்லக்கூடியது. எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து எல்லா பொருட்களிலும் எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளும் தன்மையை பெற்றவர்கள் அந்த ஒரு ஆராய்ச்சியாளர்கள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், உயர்ந்த தன்மையுடையவர்கள். அப்ப அந்தந்த ஆன்மா பக்குவத்திற்கு ஏற்றாற் போல இறைவன் காட்சி தருகிறார். ஒருத்தங்க ஆலயத்துல அந்த சிற்பத்துல இறைவன் இருக்கிறார் நினைச்சா அந்த ஆத்மாவுக்கு அந்த சிற்பம் தான் இறைவன். ஒருத்தருக்கு சிற்பத்துல இல்ல, அப்ப வேற ஏதாவது ஒரு இடங்கள்ல இறைவன் இருக்கிறார்னு சொன்னா அவங்களுக்கு அந்த இடத்தில் தான் இறைவன். இன்னும் கொஞ்சம் மேம்பட்டவர்கள் நம் மனதிற்குள்ளே இறைவனை காண முடியும் அப்படின்ட்டு நம்புறோம் அப்படின்னா அந்த மனது தான் இறைவனாகிறார்கள். இன்னும் சில பேர் ஆராய்ந்து எல்லா இடங்களிலும் இறைவன் வியாபித்திருக்கின்றார், எல்லா உயிராகவும் இருக்கிறார், எல்லா பொருளாகவும் இருக்கிறார் அப்படிங்கும்போது ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொருள்களை எல்லாம் இறைவனாக பார்க்கக்கூடிய தன்மையை பெற்று விடுகிறார்கள். அப்படிங்கும் போது அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். இந்த ஆன்மாக்கள் அவ்வளவுதான். நான் இறைவனை கல்லா பார்க்கிறேன்னா, காற்றா பார்க்கிறேனா, ஒளியா பார்க்கிறேனா, என்னுள் இருக்கக்கூடிய ஜோதியாக பார்க்கிறேனா அப்படிங்கிறது எனது ஆன்மாவின் பக்குவத்திற்கு தகுந்தாற் போலதானே தவிர பிறர் சொல்வது போல இறைவன் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அவரவர் மனநிலைக்கு ஏற்றாற் போல இறைவன் இருக்கின்றார். ஆன்மீகவாதியாக இருக்கின்றார். சிற்பத்திலே இறைவன் இருக்கிறார் என்று நம்பும்போது சிற்பமாகவே இறைவன் இருக்கின்றார். இன்னும் ஒரு படி மேலே போய் யோகம், தியானம், தவம், தவத்தின் மூலமாக இறைவனை அடையலாம்னா அவங்களுக்கு தவத்தின் வடிவிலே இறைவன் இருக்கின்றார். வேள்வி செய்வதன் மூலமாகத்தான் இறைவனை அடைய முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு வேள்வி மூலமாகவே இறைவன் தனது காட்சியை தருகின்றார். உண்மையான அன்பு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அன்பின் வழியாக காட்சி தருகின்றார். கடவுளே இல்லை என்று சொன்னாலும் அந்த கடவுளே இல்லை என்ற எண்ணத்தை உண்டாக்கி அதன் வலிமை பெறச் செய்து அந்த வலிமை பெற்ற எண்ணத்தின் மூலமாக இறைவன் அங்கு காட்சி தருகின்றார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில அவரவர் பக்குவத்திற்கேற்றாற் போல அந்த மனநிலைக்கு ஏற்றாற் போல தன் இருப்பை இறைவன் உணர்த்தி கொண்டேதான் இருப்பார் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த பெயர்ல இறைவனை அழைத்தாலும் சரி, நாம் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லலாம், ஒவ்வொரு திருநாமத்தை சொல்லலாம். எல்லா திருநாமமும் இறுதியில் எங்குதான் சென்று நிற்கப் போகிறது என்றால் இறைவனிடம்தான் சென்று நிற்கப் போகிறது. இறைவன் ஒருவரே, அவர் உருவமற்றவர், ஆதி அந்தமும் இல்லாதவர், குறியற்றவர், குணமற்றவர். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவருக்குன்னு உணர்ச்சிகள் ஏதேனும் இருக்குமா? இருக்காது. இருந்தால் மனிதராகி விடுவாரே. அதையெல்லாம் கடந்த நிலையிலே இருக்கின்ற இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறை பக்குவத்தை நாமும் அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் அதுல உள்ள சூட்சமம்.